வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். இந்த பதிவு வந்து மிக மிக முக்கியமான பதிவுங்க இது. ஏன்னா இதை நீங்கள் உணர்ந்ததுக்கு அப்புறமா தான் இதனுடைய முக்கியத்தை பற்றி உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஏன்னா இது வந்து நம்ம எல்லாருமே வாழ்க்கையில் வந்து நம்ம சந்திப்போம். இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிற பதிவை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது முழு விவரம் தெரிய வரும், சரிங்களா? அதாவது நம்ம வந்து உலக மக்கள் பார்த்திங்கன்னா 800 கோடி பேருக்கு மேலே இருக்கிறோம். 800 கோடி பேர் மேலே இருக்கிறவங்க நம்ம ஏதாவது இந்த 27 நட்சத்திரத்தை தான் நம்ம பிறந்திருப்போம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த 27 நட்சத்திரத்தில் பிறந்த நமக்கு எந்தெந்த நட்சத்திரம் வந்து வந்து பகை, அதாவது பணப்பகை, அதாவது வந்து அவங்க அந்த நம்ம இந்த நட்சத்திரத்தை உரியவங்க பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நன்மை செய்வாங்க, ஓரளவுக்கு எல்லா வகையிலும் உதவியாக இருப்பாங்க. ஆனால் பண விஷயம்னு வந்துன்னு வச்சுங்க, கண்டிப்பாக அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து பகையாயிடுவாங்க. அவங்களால நமக்கு வந்து நஷ்டம்தான் ஏற்படும், நம்ம மன உளைச்சலும் ஏற்படும் இந்த பணப்பகை நட்சத்திரங்களோட நம்ம பழகணும்னா. அதே மாதிரி இந்த பணப்பகை நட்சத்திரம் வர நாட்களில் நாம் பண விஷயமா எதை செஞ்சாலும் சரிதாங்க, அது நமக்கு வந்து அதை தோல்வியில் தான் முடியும். அதனால் அந்த நம்ம பணப்பகை வர நட்சத்திரம் நாள் இல்லாமல் எந்த விதமான முயற்சியும் செய்யக்கூடாது, நம்ம அமைதியாக இருந்தோம்னு, சரிங்களா? இப்போ இந்த நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு போகலாம். இந்த வரிசையாக நான் வந்து மேஷத்துலேருந்து, அதாவது மேஷ ராசியிலேருந்து மீனராசி வரை உள்ள அந்த 27 நட்சத்திரம், அதாவது அஸ்வினி நட்சத்திரம் முதல்ல ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் யார் யாருக்கு இந்த பணப்பகை நட்சத்திரம் இதுன்னு சொல்லி விவரமாக சொல்கிறேன். இதை கேட்டு நீங்கள் குறித்து வச்சுக்கிட்டு அந்த நட்சத்திரம் வர நாளில் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதேமாதிரி அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் கூட நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் பண விஷயத்தில், சரிங்களா? இப்போ பார்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து அஸ்வினி நட்சத்திரம் முதல் நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணப்பகை நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கேட்ட நட்சத்திரம். அதாவது கேட்ட நட்சத்திரத்தை பிறந்தவங்களோட இவங்க வந்து கண்டிப்பாக வந்து பண விஷயத்தில் ஈடுபடவே கூடாதுங்க. அதே மாதிரி கேட்ட நட்சத்திரம் வர அன்றைக்கும் இவங்க வந்து பண விஷயத்தை பற்றி எதுவுமே எந்த முயற்சி செய்யக்கூடாது. பணத்தில் பேங்க்கில் போட்டிங்கன்னா கூட அந்த பணத்தில் உங்களுக்கு பிரச்சனை தான் வரும், சரிங்களா? அதனால் வந்து அந்த அந்த நாள் மட்டும் எச்சரிக்கையாக இருந்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கேட்டை நட்சத்திரம் வரணும்னாலும் கேட்டை நட்சத்திரக்காரங்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இது வந்து மேஷ ராசிக்கு எட்டாவது ராசியில் தான் அந்த கேட்டை வரும், சந்திராஷ்டம ராசி, ஞாபகம் வச்சிங்களா? அதனால தான் அந்த விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பணப்பகை ஏற்படுத்துகிற நட்சத்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம். அதனால் மூல நட்சத்திரக்காரங்கிட்ட பரணி நட்சத்திரக்காரங்க எச்சரிக்கையாகவே இருக்கணும். அடுத்தது கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய பணப்பகை நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம். அதனால் பூராட நட்சத்திரம் அன்றைக்கி இவங்க வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பணப்பகையை ஏற்படுத்துகிற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது மிருகசீரிஷ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு பணப்பகையை ஏற்படுத்துகிற நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது திருவாதிரைக்கு பணப்பகையை ஏற்படுத்துகிற நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். அதுக்கு அடுத்த நட்சத்திரம் வந்து புனர்பூச நட்சத்திரம். புனர்பூசத்துக்கு பணப்பகையை ஏற்படுத்துகிற நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம். சரிங்களா? அதுக்கு அடுத்து பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்துக்கு பணப்பகை ஏற்படுத்துகிற நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு பணப்பகை ஏற்படுத்துகிற நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம். மக நட்சத்திரத்துக்கு பணப்பகை நட்சத்திரம் யார் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்துக்கு பணப்பகை நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது உத்தர நட்சத்திரம். உத்தர நட்சத்திரத்துக்கு பணப்பகை நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம். அடுத்தது அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்துக்கு பணப்பகை நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அஸ்தத்துக்கு பணப்பகை வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம். அப்புறம் சித்திரைக்கு பணப்பகை நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரங்க. அதுக்கு அடுத்தது சுவாதிக்கு வந்து பணப்பகை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது அனுஷ நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம். மூல நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரங்க. உத்திராட நட்சத்திரத்துக்கு பூர நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்துக்கு உத்தர நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். சதய நட்சத்திரத்துக்கு சித்திர நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சுவாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம். சரிங்களா? ரேவதி நட்சத்திரத்துக்கு அனுஷ நட்சத்திரம். இவைகள் தான் வந்து உங்களுக்கு வந்து பணப்பகை நட்சத்திரமாக வருங்க. சரிங்களா? இப்போ சொன்னதை கரெக்டாக குறித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வேணால் இதை வந்தால் நீங்கள் வேணால் அனுபவத்தில் தான் நீங்கள் உணர்வீங்க. நான் என் வாழ்க்கையில் வந்து நான் 2010 வந்து உறுதியாக நான் அனுபவிச்சுட்டேன் இந்த விஷயத்தை. பெரிய அமௌண்ட் ஒருத்தர் எனக்கு வந்து தர வேண்டியது அது போயிடுது, அது ஏதோ காரணங்களால். சரிங்களா? அதனால் நீங்கள் இந்த நட்சத்திரம் வந்து உங்களுடைய இது வந்து 18வது நட்சத்திரம். நம்ம ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து 18வது நட்சத்திரங்க இந்த பணப்பகை நட்சத்திரம் வரும் ஒவ்வொருத்தவங்களுக்கும். சரிங்களா? இந்த நட்சத்திரத்தை குறித்து வச்சுக்கிட்டு அது இந்த வர நட்சத்திரம் அன்றைக்கி எச்சரிக்கையாக இருங்க. எந்த பண விஷயத்தை எந்த சைடும் செய்யலாதுங்க. ஏன்னா இந்த நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலும் உதவி பண்ணுவாங்க.
ஆனால் பண விஷயத்தில் வரும்போது நம்மளை வந்து நல்லா ஏமாற்றிடுவாங்க. அதுதான் விஷ நட்சத்திரம்னு சொல்லுவாங்க, அது 18வது நட்சத்திரம். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.